இந்த படம் சூப்பராக இருக்கு. பக்கா கமர்ஷியல், பக்கா ஏகே ஃபிலிம் தான். ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பயங்கர என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கு. தரமான சம்பவம்.
படம் ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா?
Very good entertainer after very long time.
அப்படிங்களா? சூப்பர். ஓகே.
படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு மேடம். படம் எப்படி? படம் எப்படி?
நல்லாவே இல்லைண்ணா.
நல்லாவே இல்லையா?
படம் தாறுமாறு சார், சூப்பராக இருக்கு.
கொஞ்சம் நல்லா இல்லைங்கிறாரு, எப்படி?
இல்லை இல்லை, அருமையாக இருக்கு. ஜேம்ஸ் பாண்ட் படம் பார்த்த மாதிரி இருக்கு.
ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி காமெடி, என்டர்டைன்மெண்ட், போரிங்.
காமெடி அண்ட் டைமிங்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு.
எந்த இடத்துல போரிங் அந்த மாதிரி?
ஆஹா, போர் அடிக்கிற மாதிரி.
போர் அடிக்கிறது.
அதனால
எல்லாமே அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்டிங்காக.
ஆமாம், இன்ட்ரெஸ்டாக, மோர் இன்ட்ரெஸ்டாக இருக்கு.
ஓகே ஓகே. காமெடி சீக்வன்ஸ்லாம்?
காமெடி சீன் நடு நடுவில் இப்போ அஜித் பண்ணுறதே நல்லா இருக்கு.
அஜித்.
அஜித்.
யோகி பாபு அதெல்லாம் எப்படி?
லாஸ்ட் சீனில் வந்து இந்த யோகி பாபு, அது ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் தான், அதுவும் நல்லா இருந்துச்சு.
Okay okay. Simran?
Simran அவங்க வந்து இதுவும் நல்லா இதுதான், இந்த ஓல்டு இது ரீகால் பண்ணி காமிச்சது.
ஓகே ஓகே. மியூசிக்கில் எப்படி?
மியூசிக்லாம் நார்மல், சூப்பர், ஃபைன் ஃபைன்.
ப்ரோ படம் வேற மாதிரி ப்ரோ. காரு பறக்குது, வீலு தெரிக்குது, செமையா இருக்கு.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு சார், சூப்பரா.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணலாம்.
ஆ, பார்க்கலாம் எல்லாரும்.
நல்லா இருந்துச்சு. எந்த ஒரு போர் அடிக்கிற மாதிரி எதுவும் இல்லை.
Super super super.
படம் நல்லா இருக்கு.
சூப்பர்.
படம் எப்படி இருக்கு? பிளாக் பஸ்டர். அக்கா, படம் எப்படி இருக்கு?
நல்லா சூப்பரா இருக்கு.
படம் நல்லா இருக்கு.
அது சொல்றேன் அது
KR3 media.
தலை சொல்றேன்.
ஏங்க ஆதி பச்சு சூப்பர் சூப்பரா பண்ணிட்டாருங்க. ஆதி செமங்க.
செம்ம. படம் எப்படி இருக்கு?
பயங்கரமா இருக்கு.
பயங்கரமா இருக்கு. பாப்பா, நீங்களா எப்படி என்ஜாய் பண்ணீங்களா? நல்லா இருந்துச்சா? நல்லா இருக்குங்களா? அக்கா, படம் எப்படி இருக்கு? நல்லா இருந்துச்சா? ஃபேமிலியாக என்ஜாய்.
ஃப்ரெண்ட்ஸோட வந்து நல்லா என்ஜாய் பண்ணோம்.
நீங்கள் எப்படி?
படம் பயங்கரமா இருந்துச்சு ப்ரோ. செலிப்ரேஷன் தான்.
செலிப்ரேஷன்.
வேற மாதிரி படம்.
படம் எப்படி இருக்கு?
லைக் எப்படி சொல்கிறது, ஒன்று ஒன்றும் அப்படியே பிரித்து எடுத்துருக்குறாங்க நல்லா. ஃபைட் சீன்லாம் பயங்கரமாக இருக்குது. எல்லா ஃபைட்டும் பயங்கரமாக இருக்குது.
எந்த ஒரு கேப் இல்லாமல் அந்த ஒவ்வொரு சீன் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருக்காங்க.
எல்லாமே சூப்பராக இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக.
போர் அடிக்காமல்.
ஆஹா, போர்லாம் போருன்ற பேச்சே இடம் இல்லை. சூப்பராக இருந்துச்சு படம் எல்லாமே.
ஃபுல்லாக காமெடியில் எப்படி?
காமெடிலாம் நல்லா.
ஓகே.
அப்பா வந்து பண்ணுறாரு.
ஓ.
சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு.
கீழே வந்து கேவலமான படம் இதுதான்.
ஏன் bro?
தயவு செஞ்சு வந்துடாதீங்க.
ஏன் ஏன்?
நல்லாவே இல்லடா. ஐயோ, வேணா சொல்றேனா, சத்தியமாடா அவ்வளோ முட்டு கொடுத்துருக்காங்கடா.
எல்லாரும்
தயவு செஞ்சு வேணாடா.
காசு இருக்குன்ட்டு இந்த மாதிரி கொடுத்தா அந்த மாதிரி தான் படம் எடுத்து வைப்பாங்க. தயவு செஞ்சு வந்துடாதீங்க.
ஐயோ. நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? போர் அடிக்காமல் போச்சுங்களா? இந்த ஒரு இடத்துல இல்லை. ஓகே ஓகே. பாப்பா, எப்போ நீ?
So nice.
So nice sir.
Love this.
Okay okay. மியூசிக்கில் எப்படி இருந்துச்சு?
சூப்பர்.
படம் அருமை.
ஓகே.
ரெண்டு ஹீரோன்னு சொல்லலாம். அர்ஜுன் தாஸும் அருமையாக பண்ணிக்கிறாரு.
ஓகே.
தலை சொல்லவே தேவையில்ல. அருமை அருமை.
நல்லா என்ஜாய் பண்ண எப்படிண்ணா?
நல்லா இருக்கு.
சூப்பரா தல படம்.
நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் எப்படி இருந்தது?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா
இருக்கு. சூப்பராக சூப்பராக இருந்தது.
நல்லா இருக்கு.
ஓகே, மாஸ்.
ஆ, மாசம்.
சூப்பருங்க, மாஸ்.
படம் எப்படி இருந்தது? படம் எப்படி இருந்துச்சு? அல்டிமேட்.
படம் சூப்பர். வேற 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 மாதிரி.
சொல்லுங்கண்ணா.
எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
அப்படியே சொல்லுங்க.
நல்லா இருந்துச்சு. ஒரு
வேற மாதிரி, வேற மாதிரி.
ஜாலியாக பார்க்கலாம்.
உண்மையிலேயே தலையை செதுக்கி இருக்காங்க.
ஓகே.
பயங்கரமா இருக்கு.
டென்ஷன் ஆயிட்டே இருக்குது ப்ரோ. த்ரிஷா மட்டும் இல்ல ப்ரோ, 10ல இருந்து பண்ணுது, ஊருக்கு பண்ணுது, செட் ஆகல ப்ரோ எனக்கு.
நல்லா ஜாலியாக இருக்கு.
கோகுல் ஒரு பையன் வரும். அந்த மட்டும் பாத்துறாதீங்கண்ணா. மஜாவா இருக்குதா?
ஆ, நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. சூப்பராக படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு.
எப்படி ஆக்டிங்? எப்படி அஜித் தல ஆக்டிங்? ஃபேன் பாய் டைரக்டர் எப்படி பண்ணியிருக்காரு?
சவுண்ட் எஃபெக்ட்லாம் சூப்பராக இருக்கு.
பிஜிஎம்லாம் எப்படி இருந்துச்சு?
KGF பார்த்த மாதிரி இருக்கு.
அர்ஜுன் தாஸ் ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
அர்ஜுன் தாஸ் நல்லா பண்ணிருக்காரு.
எல்லாம் நல்லா இருக்கு. வரவங்க கேட்டாங்க.
காமெடி சீன்ஸ்லாம் நல்லா நல்லா இருக்கு.
தலையோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சு? எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க 10ல இருந்து?
சூப்பராக.
என்னன்னு இதுல தெரியும்.
தலை ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
தலை ஆக்டிங் வேற லெவல். படம் சூப்பரா இருந்துச்சு. விண்டேஜ் அஜித் வந்து எல்லாமே இந்த சீன் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு.
அர்ஜுன் தாஸ் எப்படி? ஃபேன் பாய் சம்பவம் தானே 100%.
சரியான சம்பவம். நான் விட்டா போலீஸுக்கு கால் பண்ணிருப்பேன்.
எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க?
ரேட்டிங் 5.
மியூசிக்லாம் எப்படி? பேக்ரவுண்ட் மியூசிக்லாம்?
பேட்டரி யூஸ் சூப்பரா இருந்துச்சு.
மியூசிக்லாம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு.
அஜித்தோட ஆக்டிங்?
சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே பார்க்கலாம். தலை இது இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. சிம்ரன் மேம் எல்லாருமே. எப்படி இந்த கதை? எப்படி கேங்ஸ்டர் படமா?
ஃபுல் அண்ட் ஃபுல் கேங்ஸ்டர் தான். செம்மையாக இருந்துச்சு.
எல்லாமே எல்லாமே இருக்கா?
எல்லாமே இருந்துச்சு.
சிஸ்டர், படம் எப்படி இருந்துச்சு? சூப்பராக இருந்ததா? நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? அஜித்தோட ஆக்டிங்லாம் எப்படி இருந்துச்சு? டான்ஸு, பாட்டு, காமெடி, ஃபன்ஸ்லாம் நல்லா இருக்கு. Okay, super.